இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 23 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறேன். மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புது படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ரேல் மக்களின் 12 குலத்தவருக்கும் நடுவர்களாய் 12 அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இயேசுவின் பொருட்டு, கடவுளின் பொருட்டு குடும்பத்தை, தங்களுடைய நிலபுலன்களையெல்லாம் விட்டு விட்டு அல்லது விட்டு கொடுப்பவர் 100 மடங்காக பெறுவர். அவர்கள் நிலை வாழ்வை உரிமை பேறாக அடைவர். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் கடவுளின் பொருட்டு நாம் இழக்க துணிந்து விட்டோம் என்று சொன்னால் 100 மடங்கான ஆசீர்வாதத்தை அவர் கொடுப்பார். ஏனென்றால் மறைவாய் உள்ளதை காணும் நம்முடைய விண்ணகத் தந்தை நாம் கடவுளுக்காக எதையெல்லாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர் அறிவார். நாம் கணக்கு சொல்ல தேவையில்லை, அவருக்கு தெரியும் நமக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று. அந்த அடிப்படையிலே ஆண்டவருடைய அழைப்பை பெற்று அவருக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மேலான ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடவுளுக்காக எதையெல்லாம் இதோ இந்த நாட்களில் சிந்தித்து பாருங்கள் இழந்திருக்கிறீர்கள். கடவுளுக்கு உங்களுடைய நேரத்தை கொடுத்திருக்கிறீர்களா? உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய மகிழ்ச்சியை சின்னம் சிறியவர்களுக்காக, ஏழை எளிய பிள்ளைகளுக்காக நாம் செய்யக்கூடிய தியாகங்களும் கடவுளுக்காய் செய்யக்கூடிய தியாகங்கள் தான். அந்த கடவுள் நமக்கு கைமாறு கொடுப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தின் பார்வையிலே நாம் தர்மம் செய்கிற பொழுது அது நமக்கு செலவு, நம்மிடமிருந்து பொருளாதார குறைவு ஏற்படுகிறது. ஆனால் விண்ணகத்திலே நாம் பெரிய ஆசீர்வாதத்தை, செல்வத்தை சேர்த்து வைக்கிறோம். ஆண்டவருக்காய் ஊழியம் செய்வதற்கு, அவருக்காய் அர்ப்பண உள்ளத்தோடு நாம் இழக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் அவர் கைமாறு கொடுப்பார். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை அழைக்கிறார். அவர்களெல்லாம் வலைகளை விட்டுவிட்டு அல்லது தங்களுடைய குடும்பங்களை விட்டுவிட்டு தங்களுடைய தொழில்களை விட்டுவிட்டு அவரை அப்படியே பின்பற்றுகிறார்கள். அந்த சீடர்களை பார்த்து ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடத்திலே கொடுப்பேன். நோய்களை குணப்படுத்த, பேய்களை ஓட்ட அதிகாரத்தை எல்லாம் ஆண்டவர் அவருக்குரிய அதிகாரத்தை தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு தியாகத்திற்கும் அவர் நமக்கு மேலான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்.
எனவே உங்களுடைய வாழ்க்கையில எதை செய்தாலும் கடவுளை மனதில் இருத்தி செய்யுங்கள். அவர் பொருட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தியாகத்திற்கும் அவர் மேலான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இதோ இந்த நாளிலே கடைசியானோர் முதன்மையாவர் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். நாம் தாழ்நிலையில் இருந்தாலும் நம்மை ஆண்டவர் உயர்த்தக்கூடியவராய் இருக்கிறார். கடைசியாக இருக்கக்கூடிய நம்மை முன்னேற்ற பாதையிலே அழைத்து செல்லக்கூடியவராய் இருக்கின்றார். நிலை வாழ்வை நமக்கு பரிசாய் கொடுக்கிறார். 100 மடங்கான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். எனவே சோர்ந்து போகாதீர்கள், நம்பிக்கையோடு இருங்கள். இந்த உலகத்தில் உயிர் கொடுத்து நம்மை உண்டாக்கிய இறைவன் நம்மை ஒருபொழுதும் கைவிட மாட்டார். நாம் இப்பொழுது ஒன்றுமில்லாமல் இருக்கலாம், ஆனால் 100 மடங்கான ஆசீர்வாதத்தை கடவுள் நமக்கு வைத்திருக்கிறார். கடவுளுக்காக நேரத்தை செலவிடுங்கள். கடவுளுக்காக உங்களுடைய திறமையை பயன்படுத்துங்கள். கடவுளுக்காக உங்களுடைய மகிழ்ச்சியை விட்டு கொடுங்கள். நிச்சயமாக மன நிறைவோடு நீ இவற்றை செய்கிற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மேலானதாக இருக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. 100 மடங்கான ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே இயேசுவே, இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, நீர்தாமே படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் அறிவிலும் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. இன்னும் சிறப்பாக உம்முடைய அருளால் ஆசீர்வாதத்தால் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நீரே துணையாக இருந்து ஆறுதலாய் இருந்து வழி நடத்தும். இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுக்கு தேவையான அருள் நலன்களையெல்லாம் கொடுத்து நிரப்பி வழி நடத்துவீராக. உம்முடைய அருளால் ஆசீர்வாதத்தால் கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலைத்தார். குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலைத்தார். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய், யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காய் சிறப்பாக ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதல் உம்முடைய விண்ணக பேரின்பத்தில் இடத்தை கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.